Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் பாய் வீட்டு ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் சின்ன கப்பில். இப்போ அரிசியும் பாசிப்பருப்பையும் சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, 7 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் 50 ml எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 3 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 7 லவங்கம் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரப்போ நம்ம அரிசியும் பருப்பும் ஊற வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு அதுக்கு மேலே விசில் விட்டு மூடி விட்டுருங்க. 2 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.